வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
செம்மணி அணையா தீபம் போராட்டத்திற்கு சென்றிருந்த தங்களுக்கு அரசியல்வாதி ஒருவருடைய குழு ஒன்றே எதிர்ப்பை வெளியிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். செம்மணி அணையா தீபம் போராட்டத்திற்கு சென்றிருந்த கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் உள்ளிட்டோருக்கு அங்கிருந்து சிலர் எதிர்ப்பை வெளியிட்டனர். இதனால் அங்கு அமைதியற்ற நிலை ஏற்பட்டது. இருப்பினும் அணையா தீபம் போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த தரப்பினர் போராட்டத்தில் அரசியல் காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்த வேண்டாம் என வலியுறுத்தியிருந்தனர். இது போராட்டத்தின் நோக்கத்தை திசை திருப்பிவிடும் எனவும் போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த தரப்பினர் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டியிருந்தனர். இந்த நிலையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனிடம் இந்த விடயம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், போராட்ட களத்தில் எதிர்ப்பை வெளியிட்ட சிலர் அரசியல்வாதி ஒருவரின் குழுவினர் என்றும் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவரே அதற்கு தலைமை தாங்கி இருந்ததாகவும் குற்றம் சாட்டினார். அதே நேரம் இந்த விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சிறிதரனிடமும் இந்த ஊடக சந்திப்பின் போது வினாவப்பட்டது. இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சிறிதரன் போராட்டத்தின் இலக்கை பாதிக்கும் வகையிலான எந்த செயல்பாடுகளையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டார். இலங்கையில் சிறுவர்களிடையே தொற்றா நோய்கள் அதிகரித்து வரும் நிலைமை குறித்து சுகாதார அமைச்சு கவலை தெரிவித்துள்ளது. மோசமான உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறை தேர்வுகள் இதற்கு காரணம் என்றும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகம் ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பு ஒன்றில் கருத்துரைத்த அமைச்சின் ஊட்டச்சத்து பிரிவின் பணிப்பாளர், நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நிலைமைகள் பாடசாலை வயது சிறுவர்களை அதிகளவில் பாதித்து வருவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இலங்கை தேசிய ஊட்டச்சத்து மாதத்தில் சேகரிக்கப்பட்ட தரவுகளை மேற்கோள் காட்டியே அவர் ஒன்றிலிருந்து நான்கு, ஏழு மற்றும் பத்தாம் வகுப்புகளில் சுமார் ஏழு சதவீதமான மாணவர்கள் அதிக எடையுடன் இருப்பதாகவும் கண்டறியப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அதே ஆண்டு பதிமூன்று முதல் பதினேழு வயதுடைய சிறுவர்களிடையே நடத்தப்பட்ட உலகளவிய சுகாதார ஆய்வில் மூன்று சதவீதமான மாணவர்கள் உடல் பருமனாகவும் பன்னிரண்டு சதவீதமானோர் அதிக எடையுடன் இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் பதினேழு சதவீதமான சிறுவர்கள் சீனி பானங்களை உட்கொள்கின்றனர். இருபத்தெட்டு முதல் இருபத்தி ஒன்பது சதவீதமான சிறுவர்கள் அதிக கொழுப்புள்ள உணவுகளை உட்கொள்கின்றனர்.
நாற்பத்தி ஒரு சதவீதமான சிறுவர்கள் அதிக சீனி உணவுகளை உட்கொள்கின்றன. இருபத்தி எட்டு சதவீதமானோர் உப்பு நிறைந்த சிற்றுண்டிகளை உட்கொள்கின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த முறைகள் சிறுவர்களின் உணவு பழக்கம் சிறந்தது அல்ல என்பதனை காட்டுகின்றன. எனவே இதன் விளைவாக இள வயதிலேயே உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு போன்ற தொற்றா நோய்கள் ஏற்படும் அபாயம் அதிகரித்து வருவதாகவும் சுகாதார அமைச்சின் ஊட்டச்சத்து பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் பதவி தொடர்பான வழக்கு ஜூலை இரண்டாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் பதவியை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டது. இதன்போது வழக்கை ஜூலை இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை அமல்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிப்பதுடன் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வலியுறுத்தியுள்ளார். தமது விஜயத்தை நிறைவு செய்வதற்கு முன்னதாக கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டவர்கள் மற்றும் கைதிகள் குறித்து விரிவாக மதிப்பாய்வு செய்து அவர்களை விடுவிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தன்பாலின உறவுகளை குற்றம் அற்றதாக்கும் சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் உள்ளது என்பது அறிய கிடைத்துள்ளது. அது விரைவில் நிறைவேற்றப்படும் என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டில் காவல்துறையின் மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதனையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மனித உரிமைகள் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கு இலங்கை அரசாங்கத்துடன் தொடர்ச்சியான ஈடுபாட்டை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபதி இந்து மைதானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி நேற்றைய தினம் அங்கிருந்து குழந்தை ஒன்றின் எலும்புக்கூடு உட்பட மூன்று மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய இதுவரையில் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இருபத்தி இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் மனித புதைகுழியை நேரில் சென்று பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்கா மீண்டும் தமது இலக்குகளை தாக்கினால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்களை தாக்குவதன் மூலம் ஈரான் பதிலடி கொடுக்கும் என ஈரானின் உயர் தலைவர் தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு பின்னர் முதல் முறையாக தொலைக்காட்சியில் தோன்றி உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டாரில் உள்ள பெரிய அமெரிக்கா தளத்தின் மீது அண்மையில் ஈரான் நடத்திய தாக்குதலை நினைவுபடுத்திய அவர், ஈரான் மீதான எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் பெரும் விலைகளை கொண்டு வேண்டியிருக்கும் எனவும் தெரிவித்தார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள முக்கிய அமெரிக்கா சொத்துக்களை குறிவைக்கும் திறன் ஈரானிடம் உள்ளது எனவும் தங்களை மீண்டும் தூண்டினால் பாரிய விளைவுகள் ஏற்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இதனிடையே ஈரான் தமது அணுசக்தி செறிவூட்டல் திட்டத்தை மீண்டும் தொடங்கினால் மீண்டும் அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொலம்பியாவின் மலை பிரதேசமான பெல்லோவில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட திடீர் மண் சரிவில் சிக்கி இதுவரையில் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டின் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த மண் சரிவில் மலை மீது கட்டப்பட்டிருந்த குடியிருப்பு கட்டடங்கள் உள்ளிட்டவை அடித்து செல்லப்பட்டுள்ளன. இந்த அனர்த்தம் குறித்து தகவல் அறிந்த பேரிடர் மீட்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களை மீட்கும் நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. இந்த மண் சரிவில் மண்ணுக்குள் சிக்கி உயிரிழந்தவர்களில் பத்து பேரின் உடல்கள் இதுவரையில் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டின் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் மண்ணுக்குள் புதைந்து பலர் காணாமல் போயுள்ளதனால் பலி எண்ணிக்கை உயரக்கூடும் எனவும் அஞ்சப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் தனது மகளின் காதல் உறவை மறுத்ததால் தாய் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். தனது மகள் காதல் உறவில் இருப்பதாக தாய்க்கு தெரிய வந்துள்ளது. தாய் மகளிடம் காதல் உறவை கைவிடுமாறு வற்புறுத்தி வந்துள்ளார். மகளின் உறவில் கோபமடைந்த தாய் அதற்காக அவளை திட்டியுள்ளார். தாய் திட்டியதால் மனமுடைந்த மகள் தனது காதலன் மற்றும் சகோதரனுடன் சேர்ந்து தனது முப்பத்தி ஒன்பது வயதுடைய தாயை கொன்றதாக கூறப்படுகிறது. குறித்த மகளின் காதலனுக்கு பத்தொன்பது வயது என்றும் காதலனின் சகோதரனுக்கு பதினெட்டு வயது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் மகளின் காதலனும் மற்றும் அவரின் சகோதரனும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.